ஆபரண தங்கத்தின் விலையில் இன்று மாற்றம் இல்லை. ஒரு சவரன் ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டு மாதத்தில் மட்டும் சவரனுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. இந்நிலையில் இன்றைய தினம் தங்கம் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சென்னையில் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் நூற்று இரண்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.